கடன் முழுவதுமாக அடையணும், ஒரே ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்கக்கூடாது, அனைத்து கடன் பிரச்சனையும் தீரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒரு தீபத்தை இந்த திரி போட்டு சும்மா ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை விரைவிலே தீரும். அதே மாதிரி குறிப்பாக இந்த ஒரு தானியத்தின் மேலே அந்த விளக்கேற்றணும், அந்த தானியத்தை என்ன செய்யணும், இது எல்லாமே தொடர்ந்து பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணலதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இதை வந்து நீங்கள் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை செய்யும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். கடன் அடைக்கிறதுக்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் எப்பொழுது வேணால் செய்யலாம். இரவு 12 மணிக்குள் நீங்கள் எப்பொழுது வேணால் செய்யலாம். ஸோ இதற்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா கோதுமை. இந்த தானியத்துக்கு என்ன ஒரு பவர் இருக்குது, நம்ம இந்த தானியத்தை பயன்படுத்தினாலும் நம்மளுடைய கடன் பிரச்சனை எப்படி தீரும், இந்த மாதிரியான கேள்விகள் நமக்கு வரும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாள். சூரிய பகவானுக்கு உரிய ஒரு தானியம் கோதுமை. ஒரு சின்ன பித்தளை தட்டு, அப்படி இல்லைன்னா நார்மலாக ஏதாச்சும் சின்ன பவுல் இருக்குது, இல்லை உங்களுக்கு வந்து பூஜைக்குன்னு தனியாக பயன்படுத்தக்கூடிய பிளேட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கலாம். ஸோ அதில் கோதுமை தானியத்தை முழுவதும் நிரப்பிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தானியம் இருந்தாலும் போதும். இன்கேஸ் என்கிட்ட கோதுமை இல்லைங்க, தானியமாக இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வேறு என்ன செய்யலாம் அப்படின்றதையும் நான் வீடியோட எண்ணில் கொடுக்குறேன். ஸோ அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தானியம் வைத்து நீங்கள் இந்த வழிபாடு செய்துட்டும் அடுத்து இன்னொரு விஷயம் நான் இதில் சொல்லுவேன், அதையும் நீங்கள் செய்யலாம். இரண்டுமே செய்யலாம், தவறு கிடையாது. இப்போ வந்து தானியம் இன்றைய தினம் இல்லை அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வாரங்களில் அதற்கு முன்னாடி நீங்கள் தானியம் வாங்கி வச்சுக்கோங்க. கடைகள்லேயே நிறைய கடைகளில் லூஸில் கிடைக்கும். 1 கிலோ இல்லை அரை கிலோ கால் கிலோ கூட தனியாக உங்களுக்கு தருவாங்க. ஸோ அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும். நமக்கு தேவையானது ஒரே ஒரு கைப்பிடி தானியம் தான். ஸோ நீங்கள் 1 கிலோ வாங்கி வச்சுக்கிறீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து முதல்ல இந்த தானியம் வைத்து என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ அந்த தட்டில் பவுலில் அந்த ஒரு கைப்பிடி அளவு தானியத்தை வச்சுக்கோங்க. அதை போடுறதுக்கு முன்னாடியும் சரி கையில் ஒரு கைப்பிடி அளவு தானியத்தை வைத்துட்டு மனதார சூரிய பகவானை வேண்டிக்கோங்க. என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், அதற்கான பண வரவு என்னை தேடி வர ஆரம்பிக்கணும்னு வேண்டிட்டு அந்த பவுல் இல்லை தட்டில் அந்த தானியத்தை போட்டுடுங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு, ஆல்ரெடி பயன்படுத்தின மண் அகல் விளக்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த அகல் விளக்கில் குறிப்பாக இந்த திரி, நான் சொல்லக்கூடிய இந்த சிகப்பு கலர் திரி, இதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ஸோ ஒரு விளக்கு ஏற்றுவதனால நம்ம 2 திரி போட்டுக்கலாம். எப்பொழுதுமே நீங்கள் வந்து இப்போ 2 விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அதில் ஒரு ஒரு பஞ்சு திரி போட்டு ஏற்ற சொல்லுவேன். இப்போ ஒரே ஒரு விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் 2 திரி போட்டுக்கலாம். ஸோ நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை திரியோட பயன்கள், என்ன திரி போட்டால் என்ன பலன் கிடைக்கும், எத்தனை திரி வீட்டில் நம்ம விளக்கில் போற்றி ஏற்றணும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் தனியாக அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம்.
ஸோ 2 சிகப்பு கலர் அந்த ரெட் கலர் திரியை நீங்கள் வந்து இதில் போட்டுக்கோங்க. இன்கேஸ் இப்போ என்கிட்ட இன்றைய தினம் செய்யும்போது அந்த திரியெலாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நார்மலாக வீட்டில் பஞ்சு திரி இருக்குது பார்த்தீங்களா, அதே 2 போட்டுக்கோங்க. அடுத்தடுத்த வாரங்கள் நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் வந்து இந்த மாதிரி திரி வாங்கி வச்சுக்கோங்க ரெடியாக. எப்பொழுதுமே இந்த சிகப்பு கலர் போடும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். அதற்கு தான் இந்த திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றுவது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தானியம் சூரிய பகவானுக்குரிய ஒரு தானியம். அவருக்குரிய தானியத்தை நீங்கள் வைத்து ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய கடன் பிரச்சனை விரைவிலே தீரும். நெய் போட்டு ஏற்ற வேணாம், நல்லெண்ணெய் போட்டு ஏற்றுங்க. எப்பொழுதுமே நம்ம ஒரு வேண்டுதல் செய்யணும், ஒரு பரிகாரம் செய்யணும்னா அதற்கு நல்லெண்ணெய் உகந்தது. அதே மாதிரி வீட்டில் ஏற்றும் பொழுது காமாட்சி தீபத்தில் மட்டும் நீங்கள் நெய் போட்டு ஏற்றலாம். மற்றபடி பரிகாரத்துக்கு எந்த ஒரு 6 விளக்கு ஏற்றுறீங்க இல்லை பரிகாரத்துக்கு விளக்கு ஏற்றுறீங்கன்னா அதில் நல்லெண்ணெய் ஏற்றுவது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். மற்றபடி பரிகாரத்துக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த விளக்கில் நல்லெண்ணெய் எப்போவுமே போடுங்க, நெய் போடாதீங்க. காமாட்சி தீபம் ஏற்றும் போது நெய் போட்டு ஏற்றுவது, நெய் தீபம் ஏற்றுவது சரியானது. கோவில்களில் கூட நீங்கள் ஒரு கடன் அடையணும், ஒரு பிரச்சனை தீரணுன்றதுக்காக விளக்கேற்றுறீங்கன்னா நல்லெண்ணெய் வாங்கி நீங்கள் அந்த நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி பாருங்களேன். நீங்கள் வேண்டுதல் வந்து நிறைய பேர் வந்து பலிக்கலை, ஏன் நமக்கு வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் விட நெய் வந்து ரொம்ப சிறந்தது, அதை ஏற்றினா நமக்கு பலிக்கும் அப்படின்றதுனால நெய் நிறைய பேர் ஏற்றுவீங்க. ஆனால் நீங்கள் நல்லெண்ணெயில் ஏற்றி பாருங்கள். இத்தனை நாள் நம்ம விளக்கேற்றி நமக்கு ஒரு வழி கிடைக்கலையே அப்படின்னு யோசிச்சுட்ருப்போம். நல்லெண்ணெயில் ஏற்றும் பொழுது உங்களுக்கு உடனடியாக வழி கிடைக்கும். இன்றைய தினம் இரவுக்குள்ளே இந்த ஒரு தீபத்தை நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்க, இப்போ நான் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றலாமா, இந்த மாதிரி ஒரு டவுட்ஸ் எல்லாமே வரும். அப்போ இன்கேஸ் இரவுக்குள்ளே நீங்கள் செய்யும் பட்சத்தில் நீங்கள் ஹாலில் இல்லை கிச்சனில் எந்த இடத்துல வேணால் செய்யலாம். கிழக்கு பார்த்து நீங்கள் இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அது எரிஞ்சு முடிக்கிற வரைக்குமே நீங்கள் வந்து அங்கேயே உட்காந்து வழிபாடு செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏற்றிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் உங்கள் வேண்டுதலை மனதார வையுங்க. ஸோ அதுக்கப்புறம் அது தானாக குளிர்ந்துடும். அடுத்த நாள் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கைப்பிடி தானியம் வச்சுருப்பீங்களா கோதுமை, அதை வந்து பறவைகளுக்கு தானமாக போட்டுடுங்க. காக்கை, குருவிகளுக்கு, பறவைகளுக்கு இந்த தானியத்தை நீங்கள் தானமாக போடும் பொழுது உங்களுடைய கர்மவினை அப்படியே படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். நம்மளுடைய கடன், கஷ்டம் இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் கர்மவினை. அந்த கர்மவினை தீர்ந்தாலே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி இன்னொரு டவுட்டும் வரும். இதை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் காலையிலே செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியலனாலுமே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு கைப்பிடி அளவு கோதுமை தானியத்தை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக போடுங்க. இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமையில் கோதுமையை நீங்கள் வந்து தானமாக போடும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு கைப்பிடி அளவு தானியம் எடுத்துக்கோங்க. சூரிய பகவானை பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதை அப்படியே நீங்கள் தானமாக போடுங்க. இதை வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு இதையும் நீங்கள் கூட சேர்ந்து செய்யலாம். முடியும் பட்சத்தில் ரெண்டுமே சேர்ந்து செய்யுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் இந்த மாதிரி தானியம் இல்லை, வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக வீட்டில் கோதுமை மாவு வச்சுருப்போம். அந்த கோதுமை மாவை சின்ன சின்னதாக உருண்டைகளாக மாற்றிக்கோங்க. மாவு பிசைவும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக மாற்றிட்டு இதை வந்து குளத்தில், அதாவது கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளம், இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய நியர்பை இருக்க குளத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி இதை வந்து குறிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை தூக்கி போடணும். செவ்வாய் ஓரைன்றது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. So இதுதான் செவ்வாய் ஓரை. இப்போ உங்களால் முடியுன்ற பட்சத்தில் காலையில் செய்யலாம், இல்லை மதியானம் செய்யலாம். இரவு நேரத்தில் நீங்கள் குளத்துக்கிட்ட போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் இந்த கோதுமை உருண்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி போடும்பொழுது அந்த மீன்கள் அதை சாப்பிடும். அப்படி சாப்பிடும்பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனையும் சீக்கிரமாகவே தீரும். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது குளத்துக்கிட்ட போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து போகணும். ஏன்னா ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ சிலது வந்து வழுக்கும். அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக தூரமாக இருந்தால் இதை தூக்கி போடலாம். கிட்டெல்லாம் போகணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கோதுமை மாவு இந்த உருண்டைகள் நீங்கள் வந்து மீன்களுக்கு உணவளிக்கும் பொழுதும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். இதையும் நீங்கள் உங்களால் செய்ய முடியும்னா கண்டிப்பாக செய்யலாம். இரண்டு விஷயமே செய்யலாம். நீங்கள் கோதுமை தானியம் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது, கோதுமை தானமாக கொடுக்கறது, அதே மாதிரி இந்த கோதுமை மாவில் மீன்களுக்கு உணவளிக்கிறது, இந்த மாதிரி என்ன விஷயம் உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்றையிலேருந்து ஆரம்பிக்க முடியும்னா இன்றைய தினம் ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நீங்கள் செய்ய தொடங்குங்க. இத்தனை வாரம் இத்தனை நாட்கள் கணக்கு எதுவுமே கிடையாது. உங்களால் எப்போ செய்ய முடியுமோ அப்போ செய்யுங்க. தொடர்ந்தும் செய்யலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானியம் வைத்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிய பரிகாரம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் நீக்கும். உங்களுக்கு தேவையான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, உங்களால் முடியுன்ற பட்சத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு தானியம், இந்த கோதுமை தானியத்தை வாங்கியும் தரலாம். இதுவும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானமாக கொடுக்கறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.